ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொங்கல் பண்டிகையை பொங்கலுக்கு முன்பு மகளிர் பாசறை இந்த பெருவிழாவை எடுத்து வருகிறார்கள். உலகெங்கும் வாழ்கிற எனது உயிருக்கினிய சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை, புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் பெரிதும் மகிழ்கிறேன். வரும் காலங்களிலேனும் தமிழின மக்கள் தமிழ் மொழியை மீட்டு தங்களுடைய கலை இலக்கிய பண்பாட்டை காத்து தங்களுடைய வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்து பாதுகாத்து தங்களுடைய இன உரிமையை மீட்டு அவற்றை பாதுகாத்து வருங்கால தலைமுறைக்கு கையளிக்கிற வாய்ப்பாக காடு, மலை, அருவி, ஆறு, ஏரி, குளம், மணல், கடல் இந்த வளங்களை எல்லாம் பாதுகாத்து வைக்கிற ஒரு உறுதியை ஏற்கிற ஒரு நாளாக இந்த பொங்கல் திருநாள் அமையட்டும். ஒவ்வொரு தமிழருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பொங்கட்டும். தமிழ் தேசிய எழுச்சி பொங்கல், புரட்சி பொங்கல் என்று நிறைந்த அன்பு கொண்டு நான் வாழ்த்துகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு பொங்கல் நல் வாழ்த்துக்கள்.
தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இது உங்களுக்கு ஒரு தலை பொங்கலா?
இல்லை, தேர்தல் வாக்கு எண்ணி முடிக்கப்பட்டவுடனே அதை அவங்க எதிர்பார்த்த அந்த அங்கீகாரத்திற்கான வாக்கு விழுக்காடை நம்ம தொட்டுட்டோம். 8.22 8 விழுக்காடு. அப்பவே அது அவங்க அந்த அங்கீகார கடிதம் நமக்கு தரல. அதுக்கு பல முறை நாங்கள் கடிதம் 2-3 முறை கொடுத்து கேட்டோம். அவங்க வட மாநிலங்களில் நடந்த சார்கள், இந்த மாதிரி சில மாநிலங்கள் நடந்த தேர்தல்களை காரணம் காட்டி அதை தள்ளிட்டாங்க. இப்போது இடைத்தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு இப்போ எங்களுக்கு ஒரு சின்னம் கேட்கணும். அப்போ நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறதுக்கு உடனே கடிதம் கொடுத்து கேட்டாங்க. உடனே கடிதம் கொடுங்க அப்படின்னா அதை கொடுத்துருக்காங்க. எங்களுக்கும் நாங்களும் விடுதலை சிறுத்தைகளும் தான் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துட்டு அதுக்கு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. அது அதில் எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
மீண்டும் விவசாய சின்னம் கோருவதா வந்து தகவல் வந்துருக்கு. ஈரோடு இடைத்தேர்தல் வந்து எந்த சின்னத்தை வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு?
இல்லை, நான் கோரிய சின்னம் வந்து புலிதான். அதில் வந்து அவங்களுக்கு அவங்க ஒரு வேண்டு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க தம்பி உங்கள் தலைவர் அதில் பிடிவாதமாக இருக்காரு, ஆனால் அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது, விலங்குகளை கொடுக்கறது இல்லைன்னு ஒரு முடிவு வந்திருக்கு. அதனால நீங்கள் விவசாயில வேற ஒரு சின்னத்தை நான் கேட்டேன். அப்போ அது வந்து கொஞ்சம் நிறைய அதில் வேலை இருக்குது. இப்போதைக்கு இந்த தேர்தலுக்கு அது சரியாக வராது. அப்போ நீங்கள் வேற ஒரு விருப்ப சின்னம்னா அது ஏற்கனவே நாங்கள் இப்போ 6 தேர்தலாக நின்ன சின்னம் தானே இப்போ இருக்குது விவசாயி. அப்போ அதுதான் வர வாய்ப்பு அதிகம்.
தனிமரம் தோப்பாகும் நினைக்கிறீங்களா?
பிறந்தால் வழி பிறக்கும்.
இல்ல, தனி மரம் தோப்பாகாது அப்படிங்கிற கருத்தை நான் ஏற்கிறேன். ஆனால் தனித்தனி மரங்கள்லாம் சேர்ந்துதான் தோப்பாகுதுங்கிற கருத்தை நீங்க ஏற்கணும். தனி மரம் தோப்பாகாது, ஆனால் தனித்தனி மரங்கள் எல்லாம் சேர்ந்துதான் தோப்பாகுது. அதனால இப்ப எதை வச்சு இப்ப நாங்க தனி மரம் இல்லைங்க. நாங்க பல லட்சக்கணக்கான மக்கள், அதுல வேற தலைவர்களை இயக்கங்களை நம்பி இல்லாம தமிழ் மக்களை, தமிழ் பேரின மக்களை நம்பி அந்த மக்களுக்காக மக்களிடமிருந்தே வந்த பிள்ளைகள் அவர்களோடு இணைந்து களத்தில் நிற்கும்போது நாங்கள் தனித்த மரம் கிடையாது, பெருத்த மரம், பேரினத்தின் மரம். அதனால அதை அப்படி சொல்ல முடியும். நாங்க வந்து வழியை தேடுகிறவர்கள் அல்ல, உருவாக்குகிறவர்கள். அதாவது அது மாதிரி தைங்கிறது ஒரு அந்த திருநாள்ல எல்லா உறவுகளையும் பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலை சந்திக்கும் போது எங்களை நாங்களே புதுப்பிச்சு உற்சாகப்படுத்திக் கொண்டு இதுவரைக்கும் செஞ்ச வேலைகளை கூடுதலாக உற்சாகம் செய்கிறது தான். ஏன்னா நீங்க பார்ப்பீங்க, நானே உடற்பயிற்சி கூடத்துக்கு போகும்போது அந்த ஒரு பண்டிகை நாள் வந்தால் ஒரு வாரத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. அந்த பண்டிகை நாள் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த உடற்பயிற்சி கூடமே நிறைஞ்சு வழியும். அது ஒரு உற்சாகமா வருவாங்க. அப்புறம் ஒரு அது மாதிரி ஒரு புதுப்பிச்சுக்கிறதா. அது மாதிரி எங்களை இந்த தை மகள் வருகை, தை மகளே வருக, தமிழர் நலம் பெருகங்கிற வாழ்த்தை நாங்கள் முன் வச்சிருக்கோம். அதனால எங்களுக்கு அது வழி பிறக்கும்.
சார், ஈரோடு இடைத்தேர்தல் தான் பிரதான அதிமுக புறக்கணிச்சிருக்கு. தேர்தல் வந்து சுதந்திரமாகவும் ஜனநாயக விரோதமாக நடத்த வேண்டிய
அதிமுகவினுடைய கருத்து, ஐயா பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியின் கருத்தை நான் ஏற்கிறேன். அது ஜனநாயக முறையில் நடக்காது அப்படிங்கிறது. அது யார் அதிகாரத்தில் இருந்தாலும் நடத்தப்படுறதில்லை. கடந்த காலங்களில் அதிமுக நிற்கும் போது இதே குற்றச்சாட்டை இவங்க வச்சாங்க. அதனால அதை நம்ம பார்க்க முடியாது. நாங்கள் ஒரு போராட்ட இயக்கம், வளர்கிற ஒரு இயக்கம், களத்தில் நின்று தான் தீரணும். அதனால நாங்கள் போட்டியிடுவோம். மற்றவர்களுடைய கருத்து அதை நம்ம சொல்ல முடியாது. நாங்கள் உறுதியாக போட்டியிடுவோம்.
எதிர்க்கட்சிகளை புறக்கணிப்பது சரியான ஒரு முடிவா ஜனநாயகத்தில்?
எதிர்கட்சி அவ்வளவு வலிமை பெற்ற கட்சியே, அவ்வளவு கட்டமைப்புள்ள கட்சியே பின்னடைவுன்னா அவ்வளவு கொடுமையான.